மகிமையும் மகத்துவமான மீட்பின் கிருபை நிறைந்த திவ்ய நாமத்திற்கு நன்றியோடு துதித்து சோத்திர பலியை ஏறெடுக்கின்றேன். தொடர்ந்து ஆறாவது எக்காளம் ஊதுகின்ற ஆறாம் தூதனுக்கு அந்திக்கிறிஸ்துவின் பின் 3.5 ஆண்டிலும் பின் பாதி வருடங்கள் என்ற 21 மாதங்களில் ஐந்தாம் தூதனுடைய ஊழியம் தேவனுடைய தீர்மானத்தை நிறைவேற்றும் காலம் 5 மாதமாக கொடுக்கப்பட்டது. அதே போலவே ஆறாவது எக்காளம் ஊதுகின்ற தூதனுடைய ஊழியம் செய்து நிறைவேற்றப்படும் காலம் ஒரு வருட காலமாயிருந்தது. அந்த ஒரு வருட காலமும் அவருடைய ஊழியம் ஒரு மணி நேரமும் ஒரு நாளும் ஒரு மாதமும் ஒரு வருஷத்தையும் சார்ந்த ஊழியமாயிருந்தது. அப்படி என்றால் ஒரு வருடத்தில் யூதருடைய நாட்கள்படி 360 நாட்களே யூதர்களுடைய ஒரு வருடத்தின் நாட்கள். ஆனால் நம்முடைய நாட்காட்டியின் எண்ணிக்கையின்படி ஒரு வருடத்துக்கு 365.25 நாட்கள். ஆக யூதருடைய நியமங்களின்படி ஒரு வருடம் என்ற 360 நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் இந்த ஆறாவது எக்காளம் ஊதுகின்ற இந்த அறிவிப்பை சார்ந்து பாபிலோன் என்ற ஐபிராத் நதியை சுற்றிலும் நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் அதை அழிப்பதற்கென்று ஒழிப்பதற்கென்று தேவனுடைய அனாதி தீர்மானத்தின்படியாய் அந்த ஐபிராத் நதி நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நியமிக்கப்பட்டு இருந்தார்கள். இப்பொழுது 14ஆம் வசனத்தின்படி, வெளிப்படுத்தல் 9ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின்படி, எக்காளத்தை பிடித்திருந்த ஆறாம் தூதனை நோக்கி, ஐபிராத் என்னும் பெரிய நதி அண்டையிலே கட்டப்பட்டிருக்கிற நான்கு தூதர்களையும் அவிழ்த்து விடு என்று சொல்ல கேட்டேன். ஐபிராத் நதியை பற்றி நாம் ஓரளவு அறிந்திருக்கின்றோம். இன்னும் அதிகமான காரியங்கள் உண்டு என்றாலும் கூட அதை சார்ந்த நிலையிலேயே நாம் நேரத்தை விரயம் செய்வது சரியற்ற காரியம். ஆகையினாலே சுருக்கமாக இந்த ஐபிராத் நதி எங்கே ஆரம்பமாகிறது? ஏதேன் தோட்டத்திலே. முதலாவது மீறுதலை, தேவனுடைய கட்டளையை மீறி மனிதன் சுயத்திற்கு சுய சிந்தனைக்கு இடம் கொடுத்து செயல்பட்டது எங்கே? முதன் முதலாவது இந்த ஐபிராத் நதியில். ஐபிராத் நதியின் ஆரம்ப இடம் ஏதேன். அங்கேதான் ஆதாம் ஏவாள் இவர்கள் தேவனுடைய கட்டளையை மீறி சாத்தானின் கட்டளையை ஏற்று விலக்கப்பட்ட கனியை புசித்து பாவம் உருவான இடம் முதன் முதலாவதாக பாவமும் தேவனுடைய வார்த்தையை மீறின மீறுதலும் ஏற்பட்ட அது உண்டான இடம் இந்த ஐபிராத் நதியே. பின்பு இந்த ஐபிராத் நதி அல்லது அன்றைக்கு ஏதேன் தோட்டம், இன்றைக்கு ஜெருசலேம். இந்த ஐபிராத் நதி ஓடுகின்ற அல்லது ஐபிராத் நதி ஆரம்பமான அல்லது முதன் முதலாவது தேவாதி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மறுத்து சாத்தானுக்கு செவி கொடுத்த முதல் இடம் இந்த ஐபிராத். மீறுதல்கள் உண்டானது நிமித்தமாய் மனிதனுக்கு நியாயத்தீர்ப்பு என்ற ஒரு நியமத்தை ஏற்படுத்தினதும் அல்லது உண்டானதும் அல்லது மனிதன் தனக்கு நியாயப்பிரமாணத்தை நியாய தீர்ப்பை, நியாயப்பிரமாணம் அல்ல, நியாய தீர்ப்பை வருவித்து கொண்டதும் இந்த ஏதேன் தோட்டத்தில் துவக்கம் செய்கின்ற ஐபிராத் நதியை அது காரணமாக இருக்கிறது. மனிதன் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்து சாத்தானை செவி கொடுத்து சாத்தானை கையாளாய் தன்னை ஒப்புவித்தது நிமித்தமான தனக்கு ஏற்பட்ட நியாயத்தீர்ப்பின் மூலமாக நீ மண்ணில் எடுக்கப்பட்டாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்ற மரணம் முதன் முதலாவது ஆதாம் ஏவாள் என்ற ஆதி மனிதனுக்கு மரணம் கொடுக்கப்பட்டது அல்லது மனிதன் மரணத்தை சம்பாதித்து கொண்டான் என்றால் இந்த ஐபிராத் நதியில், ஐபிராத் நதியின் ஆரம்பம். உலகத்தில் பாவம் பிரவேசிப்பது ஏதேன் தோட்டம் என்றால் இந்த ஐபிராத் நதி ஆரம்பமாகின்ற அந்த ஐபிராத் நதியின் ஆரம்பத்திலே தான் பாவம் உலகத்திலே பிரவேசித்தது. பாவம் மனிதனில் பிரவேசித்தது. பாவம் மனிதனுடைய ஜீவனை நியாயத்தீர்ப்புக்கு உட்படுத்தினது. பாவம் மனிதனுக்கு மரணத்தை உண்டாக்கினது. பாவம் தேவனை விட்டு மனிதனை பிரித்தது. இவை அனைத்தும் உருவான இடம் ஐபிராத் ஆரம்பமான ஏதேன் தோட்டம் என்ற பாபிலோன். அதைத் தொடர்ந்து அந்த எருசலேம் அல்லது ஆதியிலே கானான் தேசம் அல்லது ஆதியிலே முதல் மனிதன் ஆதாம், ஆதாம் ஏவாள்கள் இவர்களால் பெற்றெடுக்கப்பட்ட முதல் மனிதன் காயின். அவர் எங்கிருந்தார்கள்? ஏதேன் தோட்டத்திற்கு வெளியே அனுப்பப்பட்டார்கள் அல்லது ஏதேன் தோட்டத்துக்கு வெளியே துரத்தப்பட்டார்கள். அப்படி என்றால் ஆதாம் ஏவாள் இவருடைய குடியிருப்பு பகுதி எது? ஏதேன் தோட்டத்தின் அருகே. ஏதேன் தோட்டத்திலிருந்து உண்டான உற்பத்தியான ஐபிராத் என்னும் பாபிலோன், பாபேல் தோட்டத்திற்கு வெளியே அல்லது ஏதேன் தோட்டத்திற்கு மிகவும் அருகாமையிலேயே ஆதாம் ஏவாள் குடியமர்ந்தார்கள். அது நிமித்தமாய் அங்கே தேவனுடைய நியாயத்தீர்ப்பின் நிமித்தமாய் உன் நெற்றி வேர்வை நிலத்தில் விழும்படியாய் பாடுபடுவாய், அது உன் பலனை தராது, அது உனக்கு முள்ளையும் பூண்டுகளையும் முளைப்பிக்கும், நீ பயிர் வகைகளையே புசிப்பாய். பழங்களை புசிக்க கட்டளை பெற்ற ஆதாம் ஏவாள் தேவனுடைய கட்டளைக்கு மீறினபடியால் இப்பொழுது அவன் பழங்களை புசிக்கும் சிலாக்கியத்தை இழந்து வெறும் இலைதழைகளையும் பயிர் வகைகளையும் அவன் புசிக்கக்கூடியவனானான்.
ஆனபடியினால் ஏதேன் தோட்டத்தில் புறப்படுகிற ஐபிராத் நதி ஏதேன் தோட்டத்தை விட்டு ஏதேன் தோட்டத்திற்கு வெளியே, ஏதேன் தோட்டத்திற்கு மிகவும் அருகாமையான இடத்திலே ஆதாம் ஏவாள் குடியமர்ந்து அந்த பகுதியை அவர்கள் உழைத்து பயிர் வகைகளை புசித்து அவர்களால் பெற்றெடுக்கப்பட்ட முதல் மகன் காயின், பின்பு ஆபேல், இவர்கள் 4 பேரும் வாழ்ந்து வந்த இடம் ஏதேன் தோட்டத்திற்கு அருகாமை அல்லது ஐபிராத் நதி என்ற பாபிலோனுக்கு அருகாமை. அப்படி என்றால் மனிதனுக்கு மனிதன் பொறாமை ஏற்பட்டது இந்த ஐபிராத் நதியிலே. காயின் ஆபேல் இவர்கள் ஒருவருக்கொருவர் பொறாமையை, காயினுக்கு ஆபேல் மேல் பொறாமை ஏற்பட்டது இந்த ஐபிராத் நதியிலே. அது நிமித்தமாய் காயின் ஆபேலை கொலை செய்த முதல் கொலைபாதகன், முதன் முதலாவது கொலை நடந்த இடம் இந்த ஐபிராத் நதியிலே. தேவனை நோக்கி ஆபேல் ரத்தம், ஆண்டவரே என் சகோதரன் என்னை கொலை செய்து போட்டான், அவனை நியாய தீர்ப்பு செய்யும் என்று ஆபேல் ரத்தம் என்னை நோக்கி கூப்பிடுகிறது என்று தேவன் காயினிடம் கேட்டு விசாரணை ஆரம்பித்தது. அருமையான தேவனுடைய பரிசுத்தவான்கள், ஆவிக்குரிய மண்டலமே, முதல் கொலைபாதகன் உருவாகின இடம் இந்த ஐபிராத் நதி, பாபிலோன். மனிதனுக்கு மனிதன் மாம்சீகமான மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்ற என்னை கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் வாசித்தபடி 17 விதமான பாவங்கள் உண்டானது, உருவானது இந்த ஏதேன் தோட்டத்திற்கு வெளியே ஐபிராத் எனும் நதியிலே, நதிக்கரையிலே, அந்த பகுதியிலுள்ள நிலங்களில் வாழ்ந்த காயின் ஆபேல் இவர்களிலே. அது நிமித்தமாய் இப்பொழுது ஆதாம் ஏவாள் காயின் இவர் மூணு மாத்திரம் இருக்கிறார்கள். விசாரணை மூலமாய் முதலாவது ஏதேன் தோட்டத்திலே வைத்து ஆதாம் ஏவாள் நியாயம் விசாரித்து தண்டிக்கப்பட்டு மரணத்தை சம்பாதித்துக் கொண்டார்கள்.
இப்பொழுது ஆதாம் ஏவாளியருடைய முதல் சந்ததியான காயினுக்கு மரணம் உண்டானது, சாபம் உண்டானது, தேவனுடைய கோபம் வெளிப்பட்டது. ஏழுபடி சுமரும் என்று காயின் என்ற மனிதனால் தேவ சமூகத்திலே தான் ஒரு கொலைபாதகன், என்னை பார்க்கின்றவன் என்னை கொலை செய்து போடுவானே. ஏன்? ரத்தம் சிந்தினவன் ரத்தம் அவனும் எவனொரு ரத்தம் சிந்துகிறானோ அவனுக்கும் அவனுடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டும். பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்தினாலே மடிய கடவன். என்னை நியமித்திரும்படி காயின் சொல்கிறான், என்னை காண்கின்ற ஒருவன் என்னை கொன்று வருவானே ஆண்டவரே, என்மேல் ஏழுபடி சுமருமே ஆண்டவரே என்று பயம் நடுக்கம். மனிதனுக்கு மனிதன் பயம் உருவான இடம், பயத்தை உருவாக்கின இடம் இந்த பாபிலோன் என்ற ஐபிராத் நதிக்கரை. பயப்படுகிற அவிசுவாசிகளும் விக்கிரகாரக்கார் பில்லிசுனிக்காரரும் இரண்டாம் அக்கினி கடலிலே தள்ளப்படுவார்கள். பொய்யையும் தீட்டையும் அருவருப்பையும் நடப்பிக்கின்ற ஒன்றும் சீயோனில் பிரவேசிப்பதில்லை என்ற நியமங்கள் ஏற்படுவதற்கு ஆதாரமாக உருவான இடம் ஏதேன் தோட்டத்திற்கு வெளியே ஏதேனும் புறப்படுகிற ஐபிராத் நதிக்கரையே. இன்னும் அதிகமாக சொல்வோம் என்றால், ஏன் பாபேல் குழப்பம், பாபிலோனிய மார்க்கம், பாபிலோனிய நாகரிகம், ஏன் மகாபாபிலோன், ஏன் பூமியின் சகல அருவருப்புகளுக்கெல்லாம் தாய். ஒரே வசனத்தை சொல்லும் என்றால், இன்றைக்கு பூமியிலே இருக்கின்ற அத்துணை பாகத்தின் உற்பத்தியான இடம் எதுங்க? இந்த ஐபிராத் நதி. ஆனபடினாலே தேவாதி தேவன், நான் அந்த ஐபிராத்தை பற்றி சுருக்கிக் கொள்கிறேன். என்னால் அது குறித்து இன்னும் அநேக காரியங்கள் உண்டு. வேத வசனத்தை அடிப்படையாக கொண்டு கர்த்தர் வரை தாமதிக்கும் என்றால் அவனுடைய உண்மையான முகத்தை நாம் கிழிக்க வேண்டும். அவனுடைய முகத்தை கிழித்தால் மட்டுமே பாபிலோன் என்றால் யார், பாபேல் என்றால் யார் என்பது ஆவிக்குரிய மண்டலத்துக்கு நாம் அறிவிக்க வேண்டிய கட்டாய கடமை நமக்கு உண்டு. வரும் நாட்களில் அந்த வேலையை செய்ய நாம் ராஜா நமக்கு இரக்கம் செய்வார். இப்பொழுது இப்படிப்பட்ட அந்த ஐபிராத் நதியை 14 வெளிப்பட 9 14 வாசிப்போம்.
எக்காளத்தை பிடித்திருந்த ஆறாம் தூதனை நோக்கி, ஐபிராத் என்னும் பெரிய நதியண்டையிலே கட்டப்பட்டிருக்கிற நான்கு தூதர்களையும் அவிழ்த்து விடு என்று சொல்ல கேட்டேன்.
இப்பொழுது தேவனுடைய கோபம் இந்த ஐபிராத் நதி மேல் அல்லது இந்த பாபிலோன் மேல் மகா கோபம். அன்றைக்கே அதை அழிக்கும்படி தூதர்கள் அனுப்பப்பட்டாயிற்று. பாபிலோனை ஐபிராத்தை அழிக்கும்படிக்கு நான்கு தூதர்கள் அனுப்பப்பட்டாயிற்று. ஏன் இந்த நான்கு தூதருடைய வேலை என்ன? நீங்கள் சோத்திரம் 15வது வாசிங்களே.
அப்பொழுது மனுஷரில் மூன்றில் ஒரு பங்கை கொல்லும்படிக்கு ஒரு மணி நேரத்திற்கும் ஒரு நாளுக்கும் ஒரு மாதத்திற்கும் ஒரு வருஷத்திற்கும் ஆயத்தமாக்கப்பட்டிருந்த அந்த நான்கு தூதர்களும் அவிழ்த்து விடப்பட்டார்கள்.
இந்த நான்கு தூதர் எதற்காக? ஐபிராத் நதி நான்கு முளை நான்கு.